திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். புகழ குறள் எண் 239. வசையில்லா வண்பயன் குன்றும் இசையில்லா யாக்கை பொறுத்த நிலம் அப்படிங்கிறார். இசையில்லா யாக்கை, இசைங்கிறது புகழ். புகழ் இல்லாத உடம்ப பொறுத்துன்னு இருக்க நிலமா, தாங்குற நிலம் கூட இல்லை, பொறுத்துன்னு இருக்க நிலத்துல வசையில்லா வண்பயன் குன்றும், பழி இல்லாத வண்பயன், அதோட என்ன காரணமோ வளமை, அந்த வளமை குன்றும் குறையும். அதாவது புகழே இல்லாத ஒரு மனுஷனை இந்த நிலம் வந்து பொறுத்துன்னு இருக்கான், தாங்கிறது கூட இல்லை, பொறுத்துன்னு இருக்கு. ஐயோ இவனெல்லாம் நம்ம சகிச்சுக்க வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லி பொறுத்துன்னு இருக்கான் நிலம். அந்த நிலத்துல எந்த பண்டங்களும் விளையவே விளையாதான், விளை நிலம் இல்லாத இன்ஃபர்டைல் சாயில் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாயிலாக ஆயிடுதான். அதுக்கு பழி யாருன்னா அந்த யாக்கை தான், அந்த உடம்பு தான்னு சொல்கிறார். அப்போ அதனால தான் அந்த டெரரிஸ்டெல்லாம் நிறைய இருக்க இடத்தெல்லாம் பாலைவனங்களாக எந்த விளைச்சலுமே இல்லாத நிலங்களாக ஆகி போகுதோ. ஆனால் எங்கே அதிக விளைநிலம் இருக்குன்னு நம்ம கூகுள் ஆச்சாரியார்கிட்ட கேட்டோம்னா அது இந்தியான்னு சொல்லுதுங்க. இந்தியாவில் தானே பெரிய பெரிய பெரும் மக்கள், மனிதருள் மாணிக்கமான பல மனிதர்கள் வாழ்ந்துட்டு போனாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம பூமி ஃபர்டைலாக இருக்கிறது கரெக்டு தானே? யோசிச்சு பார்த்தா கூட எனக்கு அப்படிதாங்க தோணுது. எல்லாருக்கும் ஒரு ஒரு சிறு புகழ் இருக்க தான் செய்யுது. ஒரு ஒரு வீட்டுக்கும் பாருங்கள், ஒரு தோட்டம் வைப்பாங்க, ஏதோ ஒரு செடி, ஒரு கருவேப்பிலை செடி, ஒரு கீரை கூட முளைக்க தானே செய்யுது. அப்போ எல்லார் வீட்டு சாயிலும் ஃபர்டைலாக இருக்குது, விளை பூமியாக இருக்குது. அப்போது ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன புகழ் இருக்க தான் செய்யுதுங்கிறது பெருமையாக இருக்குங்க. குறள் எண் 240. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வசை ஒழிய வாழ்வாரே, குற்றம் பழி அதெல்லாம் ஒழிச்சு யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்க தான் வாழ்கிறவங்க. இசை ஒழிய வாழ்வார், புகழ ஒழிச்சிட்டு வாழ்கிற மாதிரி, இகழ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வாழ்கிறவங்க வாழாதவர்களோட எண்ணிக்கையோடு தான் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறார். ஆமாங்க, யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் நமக்கு என்னங்க சுகம் தரப்போகுது? நல்ல சாப்பாடா? அந்த நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் நமக்கு சுகமாக இருக்கும், இல்லை 1 மணி நேரம் சுகமாக இருக்கும், இல்லை அந்த ஒரு நாளே எடுத்துங்க சுகமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல உடை உடுத்திட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருப்தி நமக்கு இருக்கலாம். அதுவும் அந்த கொஞ்சம் மணி நேரங்கள் மட்டும்தான். அதே மாதிரி நல்லா தூங்குறோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த சுகங்களும் கொஞ்சம் நேரம்தான். அதாவது வாழ்க்கை வாழ்கிற போதுங்கிறது நம்மளை பற்றி 4 பேர் பெருமையாக சொல்கிற போது அதை நினச்சி நினச்சி நமக்கு சந்தோஷம் நம்ம சாகிற வரைக்கும் இருக்கு இல்லையா? இந்த தங்கவேல் காமெடியில் வர்ற மாதிரி தட்னாம்பாரியா அப்படிங்கிற போது ஒரு சந்தோஷம் எவ்வளோ நிறைஞ்சு இருக்குது. அதுதானேங்க வாழ்க்கை. இப்படி உட்காந்து கண்ணை மூடினோம்னா நம்மளேட்டு எத்தனை பேர் ஸ்மைல் பண்ணாங்க, நம்மளேட்டு எத்தனை பேர் உயர்ந்திருக்காங்க, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நினச்சி பார்க்குறம்போது அதுதான் வாழ்க்கை. அப்படி புகழோடு வாழ்கிறவன் தான் வாழ்கிறவன். மற்றவங்கெல்லாம் என்ன, நாம் ஒரு புல் பூண்டு கல் மண் மாதிரி வந்துட்டு போனோம், ஒரு வாழ்க்கைங்கிறத வாழலை அப்படின்னு வலியுறுத்துறார்.
இதோடு நமக்கு அறத்துப்பாலில் இருக்க இல்வாழ்க்கைங்கிற அதிகாரம் முடியுதுங்க. அடுத்து துறவரத்தை பற்றி சொல்ல போகிறார். துறவரம் தானே நமக்கு தேவையில்லைன்னு நினச்சிக்காதீங்க. பிள்ளை பெண்டுகளெல்லாம் ஓரளவுக்கு பெருசாக ஆனாங்கன்னா, அதாவது அவங்க மெச்சூராக ஒரு 20 வயசுக்கு மேலே ஆனாலே துறவரம்னா என்ன, அதை நம்ம கடைப்பிடிச்சாதான் ஒரு டிட்டாச்மெண்ட்டுங்கிறது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு அது சுகமாக இருக்கும். அதனால் அடுத்து அதை பார்க்க தொடங்கலாம். இந்த இல் வாழ்க்கையை மட்டும் நான் ஒரு சின்ன ஷார்ட் மாதிரி ஒரு ரீகேப் போட்டிருக்கேன், அதே அவசியம் பாருங்கள். Thank you. வாழ்க தமிழ், வளர்க அறம்.